எங்கள் வீட்டில் எல்லா நாளும் karthigai, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.
ஒரு கல்யாண வீட்டுக்கு போனா நல்லா சாப்பிடணும், அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் கொடுப்பாங்க, அதையும் வாங்கி சாப்பிடணும், அதுக்கப்புறம் இந்த வெத்தலையெல்லாம் வாங்கி போட்டுட்டு மெதுவா வரணும். அவசரம் போகுதுன்னு கூட்டிட்டு வந்துட்டான். நானே கல்யாண வீட்டுல ரசம் வாங்கி சாப்பிடலாம்னு ஆசையா இருந்தேன். போ.
ஏ மானு, இப்ப எதுக்குடி அங்க இருந்து கத்திட்டு இருக்க? ட்ரெஸ் மாத்த போனேன்னா அந்த வேலையை மட்டும் பாத்துட்டு வா.
நீ பேசாத, உன்னால இன்னைக்கு கல்யாண வீட்டு ரசம் போச்சு.
நீ வெளியே வா, உன் பப்ளு குட்டி கிட்ட கேட்டு நம்ம வீட்லயே கல்யாண வீட்டு ரசம் வைக்கலாம்.
அப்ப ஐஸ்கிரீம்?
சாயங்காலம் டியூஷனுக்கு போவோம்ல, அப்போ உனக்கு வாங்கி தரேன்.
இன்னைக்கு டியூஷன் கிடையாது, நீ மறந்துட்டியா?
அப்படின்னா சரி, சாயங்காலமா கோயிலுக்கு போயிட்டு வரும்போது அப்படியே ஐஸ்கிரீம் வாங்கி தரேன், சாப்பிடு.
நிஜமாவா?
நிஜமாதான்.
அப்ப நான் இந்த ட்ரெஸ்ஸே போட்டிருக்கேன், எதுக்கு மாத்த சொல்ற?
நீ அந்த ஒயிட் கலர் ட்ரெஸ் அழுக்கு புண்ணாக்கா ஆக்கிடுவ சாயங்காலத்துக்குள்ள. மாத்து மாத்து.
மாத்தியாச்சு மாத்தியாச்சு. வர வர ரொம்ப தான் மிரட்டுற என்னைய. இப்பெல்லாம் உனக்கு ரொம்ப ரொம்ப கோவம் வருது, இரு பாத்துக்கிறேன். நீ சொல்றதை தான் கேட்கணும், நீ சொல்றதை தான் செய்யணும். இந்த மாமா அத்தைய மிரட்டிக்கிட்டே இருப்பாரு பாரு, அது மாதிரியே நீ என்னைய மிரட்டி மிரட்டி வைக்கிற. கல்யாணம் ஆயிட்டாலே எல்லா ஆம்பளைங்களும் இப்படித்தான் இருப்பாங்க போல. எங்க அண்ணன்லாம் எங்க மைனியை லவ் பண்ணும்போது மயிலு மயிலு மயிலுன்னு சுத்தி சுத்தி கொஞ்சிக்கிட்டே இருப்பான். இப்ப கல்யாணம் ஆகி வீட்டுக்கு வந்தோடனே அரட்டிக்கிட்டே இருக்கான் எங்க மைனிய. நீ அப்படித்தான் இப்ப வர வர என்னைய ரொம்ப மிரட்டுற.
இப்ப எதுக்குடி இதை இடுப்புல சொருகிட்டு வந்திருக்க?
நீ ரெண்டு வாங்கி கொடுத்தேல, அதுல அந்த மயில் இருக்கிறது தொலைஞ்சு போச்சு, மிச்சம் ஒண்ணு தானே இருக்குன்னு கண்ணே பொண்ணேன்னு பத்திரமா வச்சிருந்தேன். இப்பதான் அதுவும் கிடைச்சிருச்சுல, எங்க அண்ணன் கையில தானே இருந்தது, நம்ம போய் வாங்கிட்டு வந்துருவோம். இங்க பாரு, அது ஏன் இதுதான். நான் தொலைஞ்சு போச்சுன்னு நினைச்சு கவலையா இருந்தேன், நல்ல வேலை கிடைச்சிருச்சு. எங்க அண்ணன் கிட்ட போய் அதை வாங்கிட்டு வந்துரு. அவனுக்கு எங்க இருந்ததா அது?
அது உன்னோடது இல்ல மானு.
என்னோடது தான் கருப்பா. இங்க பாரு, இதுல ஒரு எழுத்து போட்டிருக்கு, இதே எழுத்து அதுலயும் போட்டிருக்கான்னு பாப்போம் வா.
ரெண்டுலயுமே ஒரே எழுத்து தான் போட்டிருக்கோம். ஏன்னா ரெண்டுமே ஒரே கடையில வாங்கினது.
இதுவும் அதுவுமா?
ஆமாடி மானு, ஆனா அந்த கடையில வாங்குற எல்லா பொருள் மேலேயும் அந்த கடையோட எழுத்து இருக்கும். மானு, உனக்கு ஒண்ணு தெரியுமா? அதை நான் ரொம்ப நாளா அந்த கடையில பார்த்து வச்சிருந்தேன்னு உங்ககிட்ட முன்னாடி சொல்லியிருக்கேன்ல. உன் பிறந்த நாளப்ப அதை வாங்க போகும்போது அந்த மயில் போட்டது ரெண்டே ரெண்டு தான் இருந்துச்சு.
ஆ சரி.
அந்த ரெண்டையுமே நான் உனக்கு வாங்கிட்டு வந்துடலாம்னு நினைச்சேன். ஆனா அப்போ இன்னொருத்தர் வந்து எனக்கு அது ஒண்ணு வேணும்னு அடம் பிடிச்சிட்டாரு.
ஆ
நான் விடுவேனா? என் மானுக்கு அது ரெண்டையுமே நான் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி நானும் சண்டை போட்டேன்.
ஆ அப்புறம்
அப்புறம் நான் என் மானுக்கு அதை ஆசை ஆசையா வாங்க வந்த மாதிரி அவரு அவரோட லவ்வருக்கு அதை வாங்க வந்திருக்காரு போல.
ஆ
அதை நான் உனக்கு வாங்கி கொடுக்கணும்னு எவ்வளவு ஆசைப்பட்டிருப்பேன், அதே மாதிரி தானே அவரும் ஆசைப்பட்டிருப்பாரு. அதனால சரி அவர் ஒன்று வச்சுக்கலாம் நான் ஒன்று வச்சுக்கலாம்னு நாங்கள் ரெண்டு பேரும் பேசி முடிவு பண்ணிட்டோம்.
அப்புறம்
அதான் அந்த மயில் படம் போட்ட செயின் அவருக்கு ஒன்று எனக்கு ஒன்று. ஆனால் நான் என் மானுக்கு ரெண்டு வாங்கணும்னு நினைச்சிருந்தேனா, அதனால இப்போ நீ இடுப்புல மாட்டியிருக்க பத்தியா, இது ஒன்றும் அந்த மயில் படம் போட்டதும் வாங்கினேன்.
ஆமாவா? அப்படின்னா எங்க அண்ணன் கையில இருக்கிறது ஒருவேளை அந்த அண்ணன் தொலைச்சிருப்பாங்களோ?
அப்படித்தான் இருக்கும்.
இல்லைன்னா அந்த அண்ணன் அந்த ஒரு அக்காவுக்கு கொடுக்க போறாங்கன்னு சொன்னேல, அந்த அக்கா தொலைச்சிருப்பாங்களோ?
ம், அப்படியும் இருக்கலாம்.
அப்பனா எங்க அண்ணன் கிட்ட இருக்கிறது ஏன் இது இல்ல?
ஆமாடி, அது உன் இது இல்லை.
அதான் நீ அங்கேயே அடிச்சு சொன்னியா இது என் மானோடது இல்லைன்னு.
ம், ஆமா பாத்தியா.
ம், ஆமா. ஆனா ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கு. உனக்கு எப்படி அது பார்த்த உடனே தெரிஞ்சது அது நீ வாங்கி கொடுத்தது இல்லைன்னு?
அது எப்படின்னா, இங்க வா, என்கிட்ட வா.
நீ இப்படியெல்லாம் பண்ணா எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. போ.
மானு,
ம்,
இங்க என்ன பாரேன்.
பார்க்க மாட்டேன் போ.
நீ என்ன பாருடி, நான் ஒன்று சொல்றேன்.
என்னது? என்ன சொல்லுவ?
என் மானுக்கு இப்போல்லாம் என்னை பார்த்தா எதுக்கு வெக்கம் வருது?
தெரியாது.
அடிக்கடி வருதே இப்போல்லாம், முன்னாடியெல்லாம் வரவே வராது.
தெரியாது.
மானு
சொல்லு.
இல்ல, முன்னாடியெல்லாம் நானே உனக்கு தாவணி கட்டி விட்டுருக்கேன். நீயே ட்ரெஸ் மாத்துறதா இருந்தாலும் நான் இருக்கேன்னு கொஞ்சம் கூட கூச்சப்படாம அப்படியே மாத்துவ. இப்போ உள்ளெல்லாம் போய் மாத்துற.
ஆமா
ம், ஆமா, முன்னாடியெல்லாம் நீ அப்படியே தான் ட்ரெஸ் மாத்துவ, நான் தான் உன்னை உள்ள போடின்னு திட்டி அனுப்புவேன். இப்போ என்னடான்னா நான் இருக்கேன், நான் ட்ரெஸ் மாத்த போறேன்னு உள்ள போய் கதவு பூட்டிக்கிட்ட.
அது நீ இருக்கல, அதனாலதான்.
அதாண்டி, முன்னாடியெல்லாம் அப்படி இல்லையே, நான் தான் உன்னை திட்டி திட்டி உள்ள அனுப்புவேன். இப்போ மட்டும் கருப்பனை விட்டுட்டு கதவை சாத்தணும்னு தோணுது.
ஆமா, ஏன் அப்படி தோணுது?
அது ஏன் அப்படி தோணுதுன்னா, என் மானு அவ மாமாவை லவ் பண்றா.
நான் உன்னை ரொம்ப நாளாக தானே லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அப்போ என் மானு குட்டி பிள்ளையா இருந்திருக்கா, இப்போ பெரிய பொண்ணாயிட்டா போல.
நான் எப்பவோ பெரிய பொண்ணாயிட்டனே. அப்பம்போது ஒருக்க சினிமா தேட்டர்ல.
அது வேறடி, இது வேற. என் மானுக்கு புதுசு புதுசா நிறைய ஃபீலிங்ஸ் வருது இப்போல்லாம்.
ஆமாவா?
ஆமா, நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். ப்ரோ
மாம்சு, கருப்பா, முத்து தானே கூப்பிடுறான். அப்புறம் நிலா சத்தமும் கேக்குது.
சரி நீ இரு, நான் என்னன்னு பார்த்துட்டு வரேன்.
அவங்கள உள்ள கூப்பிடுவோம்.
நீ இருடி, நான் என்னன்னு போய் பார்த்துட்டு வரேன். ப்ரோ.
மாம்சு,
கருப்பா, நீலா, நீ வீட்டுக்குள்ள போய் அண்ணனை வெளியே கூட்டிட்டு வா. இல்லாட்டி நம்மளாம் வீட்டுக்குள்ள வரலாமான்னு அண்ணன் கிட்ட கேட்டுட்டு வா.
ம் சரி.
இந்த அண்ணனே வந்தாச்சு.
மான்சு,
என்ன வேணும் உங்களுக்கு? எதுக்கு இப்ப எல்லாரும் சேர்ந்து இங்க வந்திருக்கீங்க? கருப்பா, இவன் என்னென்னமோ சொல்றான், என்னன்னு கேளு. யாருடா? இந்த அரவிந்தன் தான். என்னவா அவனுக்கு? ப்ரோ, அன்னைக்கு நம்ம வீட்டில் பிரச்சனை வந்ததும் நீ இனிமே நம்ம வீட்டில் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு நம்ம கடையில் போய் தங்கியிருந்தேல. அதுக்கப்புறம் மான் சொன்னான்னு சொல்லிட்டு மறுநாள் நம்ம வீட்டு வாசல்ல டென்ட் போட்டிருந்த. அதுக்கு மறுநாள் கூட சனிக்கிழமை அப்பாவும் நீயும் மதுரைக்கு சரக்கு எடுக்க போனீங்கல்ல? ஆமா. சரி, இப்ப அதுக்கு என்ன? அன்னைக்கு இவன் என் தங்கச்சியை கூட்டிட்டு மதுரை வரைக்கும் போயிருக்கான்டா. சரிடா, இப்ப அதுக்கு என்ன? கூட்டிட்டு போனது மட்டும் இல்லாம அங்க சண்டை போட்டுட்டு திரும்பி வர்ற வழியில நடு ரோட்ல இறக்கி விட்டுட்டு வந்திருக்கான் ப்ரோ.
மான்சு அப்புறம் அக்காவை திரும்ப தேடி போயிருக்கான். அக்கா காணுமா? ஒரு மணி நேரத்துக்கு மேல அங்கிட்டு இங்கிட்டு சுத்தி சுத்தி தேடி இருக்கான். கடைசியில அந்த பைபாஸ் ரோட்ல இருந்து ஒரு கிளை ரோடு போயிருக்கு போல. அந்த ரோட்ல அக்கா ஒரு ஓரமா உட்காந்துருக்கா. ஒரு மாதிரி மயக்கமா தான் உட்காந்துருந்துருக்கா போல. அங்க இருந்து கூட்டிட்டு வந்திருக்கான். வீட்டுல நம்ம கிட்ட ஒரு வார்த்தை கூட யாருக்கிட்டயுமே சொல்லல. அக்காவையும் யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சத்தியம் வாங்கியிருக்கான். உனக்கு தெரிஞ்சா நீ அடிச்சே கொன்றுவேன்ட்டு முக்கியமா உன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சத்தியம் வாங்கியிருக்கான். அதுக்கு மறுநாள் தானே அக்கா கால் வலிக்குது வயிறு வலிக்குதுன்னு அழுதுகிட்டே இருந்தா. காய்ச்சல் கூட வந்து 2 நாளா எந்திக்காம இருந்தா பாரு. அப்ப இவன் கூட்டிட்டு போன அன்னைக்கு தான் அக்காவுக்கு ஏதோ ஆயிருக்கு.
கரெக்டா அன்னைக்கு சுரபியோட அண்ணனும் மதுரைக்கு கார் எடுத்துட்டு போயிருக்கான்டா. அவன் காருக்குள்ளதான் மலரோட அந்த செயின் கிடந்திருக்கு. கருப்பா, அவன் தாண்டா ஏதோ பண்ணியிருக்கான். நீ கிளம்பு வா, அவனை போட்டு அடிச்சு நாலு சாத்து சாத்து என்ன ஏதுன்னு கேட்போம். ஏய், நீங்க எல்லாம் என்ன ஏதோ கதை சொல்லிட்டு இருக்கீங்க? கதை சொல்லிட்டு இருக்கோமா ப்ரோ? கருப்பா, மலரோட செயின் எப்படி அவன் காருக்குள்ள போனது? அவன் தாண்டா மலரை ஏதோ பண்ணியிருக்கான். நான் ஒன்ன தப்பா நினைச்சிட்டேன். இங்க பாரு, முதல்ல அந்த செயின் என் மானோடதே கிடையாது. நீ அதை எந்த கடையில வாங்கினங்கிற விவரத்தை எல்லாம் என் தங்கச்சி கிட்ட சொல்லியிருக்க. என் தங்கச்சி அதை அரவிந்தன் கிட்ட சொல்லியிருக்கா. அவன் தாண்டா அடிச்சு சொல்றான் இது மலரோடதுதான்னு.
அடே அண்ணே, இங்க பாரு, அது ஏன் இது இல்ல?
இப்ப நீ எதுக்குடி வெளியே வந்த? உன்னை வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தானே வந்தேன்.
எல்லாரும் வந்திருக்காங்களே, என்ன ஏதுன்னு பார்த்துட்டு போவோன்னு வந்தேன். மறுபடியும் இந்த செயினுக்கு தானே கேட்டு வந்திருக்காங்க. இங்க பாரு, அது ஏன் இது இல்லையா? கருப்பேன் அந்த இடுப்பு சங்கிலியை வாங்கும் போது இன்னொரு அண்ணனும் வாங்கினாங்களாம், அவங்களோட தான் இருக்கும் அது.
இல்ல மலரு, இது ஓய் தான். டேய், உனக்கு ஒரு தடவை சொன்னா தெரியாதா? வாங்கின எனக்கு தெரியாதாடா அது என்னோடதா இல்லையான்னு? இப்போ உங்களை எல்லாம் யார் என் வீட்டுக்கு வர சொன்னது? நான் கூப்பிட்டேனா உங்களை? கிளம்புங்க எல்லாரும். கருப்பா, இல்லடா, நான் சொல்றத கொஞ்சம் கேளு. நீ ஒன்னும் சொல்ல வேண்டாம், முதல்ல இடத்த காலி பண்ணு. மானு, நீ உள்ள போடி.
ஏன் இப்ப நான் நின்னா என்ன?
உள்ள போன்னு சொன்னா போ. நான் வெளியே வரக்கூடாது, உள்ளேயே இருக்கணும்னு சொல்லியும் நீ வெளியே வந்திருக்க. இப்ப மரியாதையா உள்ள போய் உட்காரு, இல்லாட்டி உன் கருப்பை உன்கிட்ட பேசவே மாட்டேன்.
இப்ப சந்தோஷமாடா உங்க எல்லாருக்கும்? நாங்க ரெண்டு பேரும் இங்க நிம்மதியா இருக்கிறது உங்க யாருக்குமே பிடிக்கல, அப்படித்தானே? உங்களை இந்த தேவையில்லாத ஆராய்ச்சி வேலையெல்லாம் யார் பார்க்க சொன்னா? இங்க பாரு, அந்த செயின் மானோடது கிடையாது, நான் மானுக்கு வாங்கி கொடுத்தது கிடையாது. எடுத்து காலி பண்ணுங்க. கருப்பா, நீ எதுக்காகவோ இப்படி சொல்றேன்னு தெரியுது, எதுக்காகடா இப்படி சொல்ற? இங்க பாரு, சுரபியோட அண்ணனை அடிச்சு என்னன்னு கேப்போண்டா, கேட்டா சொல்லிடுவாங்கடா. இப்ப நான் உன்னை அடிக்கிற அடியில குத்துயிரும் கொலையுருமா கிடக்க போற நீ. உங்களோட உறவே வேண்டான்னு சொல்லி தானடா அங்க இருந்து இங்க வந்திருக்கேன். இப்ப எதுக்குடா மறுபடியும் எல்லாரும் இங்க வந்திருக்கீங்க? கிளம்புங்கடா. கருப்பா, நான் சொல்றது கேளுடா. இப்ப நம்ம போய் கேட்டா சுரபியோட அண்ணன் ஒத்துக்க மாட்டாங்க தான். ஆனா நான் ஒரு ஐடியா சொல்றேன். மலருக்கும் சுரபியோட அண்ணனுக்கும் ஒரு டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து பார்ப்போம். அப்ப எல்லா உண்மையும் தெரிஞ்சிரும். ஏய், அவ்வளவுதான் உனக்கு மரியாதை. மரியாதையா இங்க இருந்து போயிடு. என்னை கொள்ளக்காரனா மாத்திராத. என் மானுக்காக நான் எந்த எல்லைக்கும் போறதுக்கு ரெடியா தான் இருக்கேன். மரியாதையா போயிடு. என் கண்ணு முன்னாடி நிக்காத. இல்லைன்னா நான் உன்னை என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. கிளம்பு. கருப்பா, நான் சொல்றத கொஞ்சம் கேளுடா. கிளம்புடா. ஏய் குமாரு, அரவிந்தா, வாடா கிளம்பலாம். போயிடு. இன்னொரு தடவை என் வீட்டு பக்கம் வந்தீங்க, இல்ல என் பொண்டாட்டிக்கிட்ட ஏதாவது இந்த மாதிரி கேட்கறதுக்கோ பேசுறதுக்கோ ட்ரை பண்ணீங்க, அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேங்கிறத நீ அப்ப பாப்ப. கிளம்புடா. குமாரு, அரவிந்தா, வாடா போகலாம். ஏய் இங்க பாருங்கடா, இதுதான் கடைசி. இன்னொரு தடவை இந்த மாதிரி இந்த செயின் அங்க பார்த்தேன் இங்க பார்த்தேன்னு யாருக்கிட்டையாவது போய் ஏதாவது கேட்டுக்கிட்டோ சொல்லிக்கிட்டோ இருந்தீங்கன்னு தெரிஞ்சது கேட்க மாட்டானுங்க ப்ரோ, நான் பாத்துக்கிறேன். ஏய் கிளம்புங்கடா. நீலா வா.
போ, வர்றேன்.
ஏய் நடங்கடா. போயிட்டு வரேன் bro. Miss you lot bro. போயிட்டு வா. நீ என்ன, நீ கிளம்பலையா?
ஏன் மாம்சு, அப்ப சுரபியோட அண்ணன் தான் இதுக்கெல்லாம் காரணம்னு உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரியாது தேனு, இப்பவும் தெரியாது.
அப்புறம் ஏன் மாம்சு இவங்க சொல்ற எதுக்கும் சரிப்பட்டு வர மாட்டேங்கிற?
இப்போ தெரிஞ்சுக்கிட்டு என்ன ஆக போகுது? மானு என்கிட்ட அன்னைக்கே சொல்லிருச்சு அரவிந்த சினிமாவுக்கு கூட்டிட்டு போனான்னு. அதுக்கப்புறம் நான் அதை பத்தி வேற எதுவுமே கேட்கல. இப்போ நீங்க எல்லாரும் சொல்லி தான் தெரியுது கூட்டிட்டு போன இடத்துல பாதியிலே விட்டுட்டு வந்திருக்கான்னு.
எனக்கு என்னமோ சுரபியோட அண்ணன் மேலதான் டவுட்டா இருக்கு.
அது எவனா வேணா இருந்துட்டு போகட்டும், அதை தெரிஞ்சு இனிமேல் என்ன பண்ண போறோம்? என் மானை பொறுத்த வரைக்கும் அவ வயித்துல வளர்ற குழந்தைக்கு நான் தான் அப்பான்னு நினைச்சிட்டு இருக்கா. நானும் குலசாமி கோயில் தீர்த்தத்து மேல சத்தியம் பண்ணி ஆமான்னு சொல்லிட்டேன். இதுக்கு மேல யாரு என்னன்னு நோண்டி அதை ஆராய்ச்சி பண்றது எனக்கும் அசிங்கம், என் காதலுக்கும் அசிங்கம். ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன் தேனு, நீ நல்லா மனசுல வச்சுக்கோ. இந்த விஷயத்துக்கு மட்டும் நான் காரணம் இல்லை, வேற யாரோன்னு என் மானுக்கு மட்டும் தெரிஞ்சதுன்னு வை, அதுக்கப்புறம் என்ன நடக்குங்கிறத என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல. அந்த பச்சை புள்ளையால அதெல்லாம் தாங்கவே முடியாது. ஏதோ இப்பதான் என் மானு அவங்க அப்பா கிட்டையும் அவங்க அண்ணன் கிட்டையும் அடியும் உதையும் வாங்காம கொஞ்சம் நிம்மதியா சந்தோஷமா இருக்கா. அதையும் கெடுத்துறாதீங்க.
நாங்க பாட்டுக்கு எங்களோட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போறோம். நீங்க இந்த பக்கம் வராம இருந்தாலே எங்களுக்கு ரொம்ப நல்லது. இதை கண்டுபிடிக்கிறேன் அதை கண்டுபிடிக்கிறேங்கிற தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு தயவு செஞ்சு இன்னொரு தடவை இந்த பக்கம் வந்து நிக்காதீங்க. உங்களுக்கு புண்ணியமா போகட்டும். என் மான இனிமேலாவது கொஞ்சம் நிம்மதியா இருக்க விடுங்க. அவகிட்ட மிச்சம் இருக்கிறது அந்த உசுறு மட்டும்தான், அதையும் எடுத்துடாதீங்க. போதும், எல்லாமே போதும். அரவிந்தன் நானும் அவளை காதலிக்கிறேன், நான் தான் கல்யாணம் பண்ணுவேன்னு என்கிட்ட இருந்து பறிச்சுக்கிட்டு போய் அவ வாழ்க்கையை நாசமாக்குனதும் போதும். அவங்க வீட்டுல அவளை நாங்க நல்லா பாத்துக்குவோம்னு சொல்லி இந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்டதும் போதும். மொத்தத்துல எங்களை தனியா நிம்மதியா இருக்க விட்டாலே போதும். தயவு செஞ்சு இன்னொரு தடவை இந்த பக்கம் வராதீங்க.
சரி மாம்சு.
அப்புறம் இன்னொரு விஷயம், முத்துக்கிட்ட சொல்லி அவனுங்க கிட்ட சொல்ல சொல்லு.
என்னது?
இப்போ இங்க மண்டபத்துல நடந்த விஷயம் எதை பத்தியும் வீட்டுல யாருக்கிட்டையும் மூச்சு விடக்கூடாதுன்னு சொல்லி வை. இந்த விஷயம்லாம் ஏதாவது தெரிஞ்சு என் மானை பத்தி யாராவது ஒரு வார்த்தை தப்பா பேசுனாங்கன்னா எல்லாரையும் கொண்டுட்டு ஜெயிலுக்கு போறதுக்கு கூட நான் யோசிக்க மாட்டேன். அவ்வளவுதான். இதுக்கு மேல இந்த விஷயத்தை பத்தி யாரும் பேசக்கூடாது, எதுவும் பேசுறதுக்கும் ஒன்னும் இல்ல. கிளம்பு.
நான் தப்பு பண்ணிட்டேன்டா குமாரு. மலரை இவங்கிட்ட இருந்து பிரிச்சு அவ வாழ்க்கையவே கெடுத்துட்டேன்.
டேய், நீங்க யாரும் போகலையா இன்னும்?
போகல பாப்பா, நீங்க பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருந்தோம்.
இப்போ உனக்கு சந்தோஷமாடா? இப்போ உனக்கு சந்தோஷமா?
நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன் பாப்பா.
நீ எப்பவும் அதை மட்டும் தானடா பண்ணிக்கிட்டு இருக்க.
கருப்பங்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் வெண்ணிலா.
நீ ஒன்றும் கேட்க வேண்டாம். அப்படி மன்னிப்பு கேட்கணும்னு நினைச்சேன்னா மாம்சி இப்ப பேசிட்டு போனதை கேட்டே இல்ல. வீட்டில் இதை பத்தி யாருக்கிட்டையும் எதுவும் சொல்லாத, எதுவும் தெரிஞ்ச மாதிரி காட்டிக்காத. உன்னால இப்ப பாரு என்னெல்லாம் நடந்திருக்குன்னு. மாம்சுக்கு உன்னையோ இல்ல அந்த சுரபியோட அண்ணனையோ இல்ல இதுக்கு வேற யார் காரணமா இருக்காங்களோ அவங்களையோ தண்டிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஆனா இதை பண்ணுனா அடுத்த நிமிஷம் அக்கா ஏன் என்னன்னு 1008 கேள்வி கேப்பா. அவ பச்சை குழந்தையா இருக்கா. அவ அப்படியே இருக்கிறது தான் அவளுக்கு நல்லது. நீங்க இது வரைக்கும் எல்லாத்தையும் கெடுத்தது போதும், இனிமேலும் புதுசா ஒண்ணும் கெடுக்க வேண்டாம். வாங்கடா.
என்னாலதான் எல்லாமே.
இங்க பாரு, இப்படியே அழுது புலம்பி எல்லார்கிட்டையும் காட்டி கொடுத்துறாத. கிளம்பு முதல்ல, வா போவோம். வர வர ரொம்ப தான் அதிகாரம் தூள் பறக்குது. எதுக்கெடுத்தாலும் வயிறான், எதுக்கெடுத்தாலும் வயிறான். ஒரு 2-4 நாள் பேசாம இருந்தா தான் சரிப்பட்டு வருவான். எப்பவுமே என்னை மானு மானுன்னு கொஞ்சிக்கிட்டே இருப்பான். இப்ப என்னடானா எதுக்கெடுத்தாலும் வயிறான். கல்யாணம் முடிச்சாச்சுன்னா எல்லாரும் இப்படிதான் இருப்பாங்க போல. அதான் என் கருப்பனா இருந்தவன் இப்ப எனக்கு புருஷனா போயிட்டான்ல, அதான் அந்த தைரியம் தான். இவனை விட்டுட்டு நான் போக மாட்டேன், இவன்கிட்ட சண்டை போட மாட்டேன்னு இவனுக்கு ஒரு நினப்பு. இன்னைக்கு வரட்டும், வச்சுக்கிறேன். என்ன
என்ன
நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல?
உன்னை தாண்டி நினைச்சிட்டு இருக்கேன்.
இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. அம்மா, நான் இப்ப வெளியே வந்து நின்னா என்ன? எங்க அண்ணன் கிட்ட என் தங்கச்சி கிட்ட எல்லாம் பேசினா என்ன? உள்ள போடிங்கிற.
அவனுங்க மறுபடியும் மறுபடியும் அந்த செயினை தூக்கிட்டு வந்துட்டு இது உன்னோடதுதான்னு சொல்லிட்டு இருக்கானுங்க.
அதான் நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு தானே இருந்தேன், இது இந்த உன் கூட வாங்கின இன்னொரு அண்ணனோடதுன்னு. அதுக்குள்ள உனக்கு என்ன அவசரம், என்னை உள்ள போடிங்கிற?
அதை தானே நான் சொல்லிட்டு இருக்கேன். நான் பேசிட்டு இருக்கும்போது நீ குறுக்க பேசினேன்னா அப்புறம் எனக்கு என்ன மரியாதை?
ஏன் இப்ப நீ பேசும்போது நான் குறுக்க பேசுனதுனால உனக்கு என்ன மரியாதை குறைஞ்சு போச்சு?
நான் உன்னை உள்ள இரு வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லியும் நீ வெளியே வந்து நின்னேன்னா அப்புறம் என் வார்த்தைக்கு என்னடி மரியாதை இருக்கு?
இப்ப அதுல உனக்கு என்னடா மரியாதை குறைஞ்சு போச்சு? நீ வர வர ரொம்ப ஆயப்பிள்ளையா போய்கிட்டு இருக்க.
நீயும் தான் வர வர ரொம்ப ஆய்ப்பிள்ளையா போய்கிட்டு இருக்க. முன்னாடி எல்லாம் என் மானு karuppan சொன்ன ஒரு வார்த்தை அதுக்கு மாத்தி பேசவே மாட்டா. karuppan என்ன சொன்னாலும் அப்படியா சரியா பிள்ளை சரியா பிள்ளைன்னு கேட்டு தலைய தலைய ஆட்டுவா. இப்ப என்னடான்னா எதிர்த்து எதிர்த்து பேசுறா, எதிர்த்து எதிர்த்து கேள்வி கேட்கறா. சரியில்லை, ஒன்னும் சரியில்லை, பொண்டாட்டி ஆயிட்டா இப்படிதான் இருப்பாங்க போல. ச்சே, என் மானு என் மானா இருக்கிற வரைக்கும் எவ்வளவு நல்ல பிள்ளையா இருந்தா, எப்ப பொண்டாட்டியா மாறினாலோ அப்பல இருந்து என்னை எதிர்த்து எதிர்த்து கேள்வி கேட்கறா. நான் என்ன சொன்னாலும் அதை கேட்க மாட்டேங்கிறா. போ, நான் கோவமா போறேன். எனக்கு நான் சொல்ற பேச்செல்லாம் கேட்கற மாதிரி ஒரு நல்ல பொண்ணை பார்த்து,
நல்ல பொண்ணை பார்த்து?
நான் ஒரு நல்ல பொண்ணை பார்க்க போறேன்.
டேய், இங்க என்ன பார்த்து பேசு.
என்னடி சட்ட காலர்ல எல்லாம் கைய வைக்கிற?
நீ எதுக்கு நல்ல பொண்ணு பார்க்க போறேன்னு சொன்ன? அப்ப நான் நல்ல பொண்ணு இல்லையா?
நீ தான் நான் சொல்ற பேச்சு எதுவுமே கேட்க மாட்டேங்கிற, எதிர்த்து எதிர்த்து பேசுற, வாடா போடாங்கிற. புருஷங்கிற ஒரு மரியாதை கிடையாது. சட்ட காலர்ல கைய வச்சு பிடிக்கிற, என்னடான்னு கேக்குற.
நீ எதுக்கு இன்னொரு பொண்ணு பார்க்க போறேன்னு சொன்ன? என்ன சொன்ன சொல்லு. நல்ல பொண்ணா பார்த்து சொல்லு, அத முதல்ல முடி சொல்லு.
நல்ல பொண்ணா, என் சொல் பேச்செல்லாம் கேட்கிற பொண்ணா பார்த்து.
பார்த்து.
ஆமா, இது என்னது
எது?
இந்த பொசசிவ்னஸ்? என் மானுக்கு இதெல்லாம் எப்ப வந்தது?
என்னது?
இல்ல, நான் வேற நல்ல பொண்ணா பார்க்க போறேன்னு சொல்லதும் எதுக்கு இவ்வளவு கோபம் வருது? இதுக்கு பேரு தான் பொசசிவ்னஸ். இது எப்பல இருந்து வந்துச்சு என் மானுக்கு?
நீ என்னைய விட்டுட்டு வேற எதுக்கு நல்ல பொண்ணா பார்க்க போறேன்னு சொன்ன? அதுக்கு முதல்ல பதில் சொல்லு.
நான் சும்மா சொன்னேன்டி, உன்னை சும்மா டீஸ் பண்ணி பார்க்கலான்னு சொன்னேன். ஆனா உனக்கு இவ்வளோ கோபம் வருது, என் சட்ட காலரை பிடிக்கிற அளவுக்கு கோபம் வருது.
அப்புறம் வராதா?
இதுக்கு முன்னாடி வந்தது இல்லையே இந்த வெக்கம், இந்த கோபம், இந்த பொசசிவ்னஸ் இதெல்லாம் என் மானுக்கிட்ட நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லையே. இப்போ எல்லாமே புதுசு புதுசா வருது. ஏன் உன் கருப்பனை நீ வேற யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டியா? நான் வேற எந்த பொண்ணுகிட்டையும் போய் பேசக்கூடாதா?
விட்டு கொடுக்க மாட்டேன், பேசக்கூடாது, என்கிட்ட மட்டும்தான் பேசணும்.
ஏன் அப்படி?
ஏன் அப்படின்னா நீ என் மாமா, என் புருஷன், தாலி கட்டியிருக்கல. சிரிக்காத சிரிக்காத.
மானு அழகா இருக்குடி.
என்னது?
இந்த கோபம், இந்த பொசசிவ்னஸ், இந்த வெக்கம், இது எல்லாமே எனக்கு புதுசா இருக்கு என் மானுக்கிட்ட.
அதுக்கு தான் அப்படி சொன்னியா?
பின்ன உன்னை விட்டுட்டு நான் வேற பொண்ணுகிட்ட எப்படிடி போவேன்? எனக்கு இன்னைக்கு என்னைக்கு எப்பவும் என் மானு மட்டுமே போதும்.
நானு நிஜத்துக்கும் சொல்றியாக்குன்னு நினைச்சிட்டேன்.
சொல்லியிருக்க மாட்டேன், சொல்லி பார்த்தா என்ன செய்வேன்னு பார்க்கலான்னு தோணுச்சு. ஆனா இவ்வளோ கோபம் வரும் உனக்கு, இவ்வளோ பொசசிவ்னஸ் வரும்னு நான் நினைச்சு கூட பார்க்கலடா.
எப்ப நான் எந்த பொண்ணுகிட்ட பேசினாலும் எனக்குன்னேன்னு இருப்ப. இப்ப நான் வேற பொண்ணுன்னு பேச்சு வாக்குல சொன்னதுக்கே சட்ட கலரை புடிச்சிட்டு விட்டு அடிச்சிருவ போல.
சாரி, இனிமே அப்படி பண்ண மாட்டேன்.
பண்ணு பண்ணு, பண்ணலாம், தப்பில்ல, நல்லா தான் இருக்கு.
உனக்கு கோபம் வரலையா?
இப்பதாண்டி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்காக வர்ற இந்த வெக்கம், எனக்காக வர்ற உன்னோட கோபம், உன்னோட பொசசிவ்னஸ், இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்னும் சொல்ல போனா இப்பதான் நீ கருப்பனோட மான்குட்டியாவே மாறி இருக்க.
ஆமாவா?
ஆமா.
அப்புறம் கருப்பா, நீ எதுக்கு அண்ணன்கிட்ட அரவிந்தங்கிட்ட எல்லாம் கோவப்படுற? அரவிந்தங்கிட்ட கோவப்படுறது சரி, அண்ணன்கிட்ட முத்துக்கிட்ட நிலா கிட்ட எல்லாம் எதுக்கு கோவப்படுற?
அதுவா, சும்மாதான்.
சும்மா எதுக்கு கோவப்படுற?
மானு, நமக்கு யாருமே வேண்டான்னு சொல்லி தானே நம்ம இங்க வந்து இருக்கோம். இப்போ அவங்க இங்க வந்து வந்து நின்னாங்கன்னா அது ஒரு மாதிரியா இல்ல?
அவங்கெல்லாம் என்ன வேற யாரோ வா? என் அண்ணன், உன் தம்பி.
எனக்கு அவங்க யாருமே வேண்டாம், எனக்கு என் மானு மட்டும் போதும். உனக்கு?
எனக்கு என் கருப்பை மட்டும் போதும்.
அப்புறம் நான் எதுக்கு அவங்கள இங்க வர வேண்டான்னு சொன்னேன்னா, இப்போ அவங்க இங்க வந்தாங்கன்னு வை, நம்மளும் அவங்க கிட்ட நல்லா பேசணும்னு வை, அப்புறம் அதெல்லாம் நம்ம வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா இவங்கள தான் தேவையில்லாம திட்டுவாங்க. நம்மளால எதுக்கு அவங்க திட்டு வாங்கணும் சொல்லு?
ஆமா பாத்தியா, இதை நான் யோசிக்கவே இல்லை. அதான் கருப்பேங்கிறது. பெரியத்தைக்கு மட்டும் அரவிந்த் இங்க வந்தது தெரிஞ்சது அவனை அடிச்சு தோலை உரிச்சிருவாங்க. அவன் பாவம். அப்புறம் எங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும், எங்க அப்பாவுக்கு எங்க அண்ணன் இங்க வந்தது தெரிஞ்சது, எங்க அண்ணனும் அவ்வளவுதான், சோழி முடிஞ்சான். அப்புறம் முத்துவுக்கு மாமா அடி பென்ட்டு நிறுத்திடுவாரு.
அதனாலதான் அவங்கள இங்க வர வேண்டாம்னு சொல்லிட்டேன்.
அதுக்கு தானா? சரி.
அதுக்கு தாண்டி என் தங்க பிள்ளை, நம்மளால அவங்க திட்டு வாங்க வேண்டாம், அதனால நமக்கு அவங்க வேண்டாம். எனக்கு நீ, உனக்கு நான், போதும், சரியா?
அப்புறம் நம்ம குட்டி பாப்பா.
அவ்வளோதாண்டி, நம்ம 3 பேர் போதும்னு.
ம்.
என் கண்ணுக்கு ஒரு நிலவா ஒன்ன படைச்சான், ஓ நெஞ்சுக்கு ஒரு உறவா என்ன படைச்சான்.
உன் கண்ணுக்கு ஒரு நிலவா என்ன படைச்சான், என் நெஞ்சுக்கு ஒரு உறவா உன்ன படைச்சான்.
ஒரு தாயாட்டம் ஒன்ன நான் தாலாட்டுவேன், தினம் ஆறாரோ ஆரிரோ நான் பாடுவேன், இப்பவும் எப்பவும் சீராட்டுவேன்.
மனு,
ம்.
பிஸ்கட் இருக்குல்ல, ஃப்ரூட்ஸ் கொஞ்சம் இருக்குல்ல, அதை சாப்பிடுவியா? அதுக்குள்ள உன் பப்ளு குட்டிக்கிட்ட கேட்டு நான் உனக்கு கல்யாண வீட்டில் இருக்கிற மாதிரியே ரசம் வச்சு கொடுப்பேனா, சரியா?
சாப்பாடு
ஒரு பக்கம் குக்கரில் வச்சிருவோம், எவ்வளோ நேரம் ஆகும், டக்குன்னு வச்சிடலாம்.
இந்த பெருசா வட்டாப்பழம் வாங்கி வச்சிருக்கமே, அது பொரிப்போமா?
சரி வா, பிஸ்கட் எடுத்து தரட்டா?
ம், நீ ரசம் வை, அப்படியே உனக்கு நான் பிஸ்கட் ஊட்டிக்கிட்டே நானும் சாப்பிட்றேன்.
சரிடா பிள்ளை, வா.
சரி சுப்பு, அப்போ நான் கிளம்பட்டா?
தனியாவா போவேன்?
இல்லை, இப்போ தானே எங்கள் மாமாவுக்கு ஃபோன் போட்டேன். இந்த வாசலில் வந்து நின்றுவார், அவர் கூட கிளம்புறேன்.
இருந்து காலையில் போகலாம்ல.
நேற்று நைட்டு வந்தேன் சுப்பு உங்கள் வீட்டுக்கு. இப்போ இன்னைக்கு நைட் ஆயிடுச்சு. பச்சை பிள்ளைய வீட்டில் விட்டுட்டு வந்திருக்கேன். எங்கள் மாமியாரால் ஒரு நாள் பொழுதுக்கெல்லாம் சமாளிக்க முடியாது. அப்புறம் அவள் ரொம்ப அழுதுட்டான்னா அவங்க என் மேலே தான் கோச்சுக்குவாங்க. ஏதோ எங்கள் மாமனார் இருக்கங்காட்டி அங்கிட்டு இங்கிட்டு தூக்கிட்டு போய் கொஞ்சம் வேடிக்கை காட்டுவார். போயிட்டு வரேன் சுப்பு.
ம் சரி, போயிட்டு வா. நீயும் உன் வீட்டை பார்க்கணும்ல.
சரி, முன்னாடி மாதிரி இல்லாமல் இனிமேலாவது டெய்லியும் ஃபோன் பண்ணு என்ன. நானும் அப்பப்போ டைம் கிடைக்கும்போது வந்து பார்க்குறேன்.
ம் சரி.
சரி, அப்புறம் புது இடம் புது வாழ்க்கை, பார்த்து நடந்துக்கோ. எதுனாலும் கொஞ்சம் பொறுமையாக அனுசரித்து போ என்ன.
ம்
சட்டுன்னு எதுக்கும் கோவப்பட்டுறாத. எதுவாக இருந்தாலும் ஒரு தடவை ரெண்டு தடவை யோசிச்சு பேசு, சரியா?
சரி பாப்பா. ஆமாம் சுப்பு, பாப்பா வீட்டுக்காரங்க எல்லாரையும் பார்த்தியா எப்படி அனுசரித்து போகிறாங்கன்னு? அது பாப்பாவோட நடத்தையினால. அதே மாதிரி நீயும் உன் மாமனார், நாத்தனார், உன் புருஷன் எல்லாரையும் அனுசரித்து போகணும் என்ன? ஆத்தாலும் போயிட்டு வரேன். அங்கே வீட்டில் அம்புட்டும் போட்டது போட்டபடி கிடக்கு. எல்லாத்தையும் ஹோசல் பண்ணிட்டு காலையில் பலகாரம் சுட்டு எடுத்துட்டு வரேன். ஆத்தா நீயாவது இருக்கலாம்ல. இல்லத்தே, அங்கே வீட்டில் அம்புட்டு போட்டது போட்டபடி கிடக்கு. கல்யாண மண்டபத்துக்கு அப்படியே போயிட்டோமா, அங்கேருந்து நேரம் இங்கே வந்துட்டோமா, நான் வீட்டுக்கு போகவே இல்லை பார்த்துக்கோ, அப்படியே கிடக்கும். போய் எல்லாத்தையும் ஹோசல் பண்ணிட்டு நாளைக்கு வரேன்டா. இந்நேரத்துக்கு அப்புறம் ஒத்தையில எப்படி போவ? இந்த பாப்பா வீட்டுக்காரர் ஆட்டோ கூட்டிட்டு வரேன்னு சொல்லியிருக்காரு. இப்போ தான் நாங்கள் ஃபோன் போட்டோம். ஆட்டோ கூட்டிட்டு வந்துருவாரு, நான் அப்படியே போயிடுறேன். சரி, நீ சொன்ன கேட்கவே மாட்டேன். சரி வா, வாசல் வரைக்குமாவது வர்றேன். ம் சரி வா.
என்னம்மா 3 பேரும் எங்க கிளம்பிட்டீங்க?
சார், நான் வீட்டுக்கு கிளம்புறேன், போயிட்டு வர்றேன்.
கார்ல டிராப் பண்ண சொல்றேம்மா. இந்நேரத்துல தனியா எப்படி போவ?
இல்லை சார், என் வீட்டுக்காரரை வர சொல்லியிருக்கேன், வந்துக்கிட்டு இருக்காரு. வாசலில் வந்து நிற்பாரு, நான் அப்படியே அவர் கூட போயிடுறேன்.
ஆமாங்க ஐயா, அப்படியே நானும் கிளம்புறேன்.
ஏம்மா நீங்க எங்க போறீங்க இந்நேரத்துல? பேசாம இங்கேயே இருங்க.
இல்லை இல்லை, அங்கே வீட்டில் எல்லாம் போட்டது போட்டபடி கிடக்கு. நான் போய் எல்லாத்தையும் ஒதுமூட வச்சுட்டு காலையில் பிள்ளைக்கு பலகாரமெல்லாம் சுட்டு எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் மெதுவா ஒதுமூட வச்சுக்கலாம். பலகாரம் எல்லாம் கடையில வாங்கிக்கலாம். நீங்க ஒத்தையில ஒண்ணும் சிரமப்பட வேண்டாம். இங்க எத்தனை ரூம் இருக்கு, அதுல பேசாம ஒரு ரூம்ல படுத்து தூங்குங்க. நாளைக்கு போகலாம். இங்கேயே இருங்கன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறீங்க. அதுக்காக பிள்ளைய கட்டி கொடுத்த கையோட கிளம்பணுமா? இருங்கம்மா, நாளைக்கு நாளை கழிச்சு போகலாம்.
அது நல்லா இருக்காதுங்க.
அதெல்லாம் எல்லாம் நல்லா இருக்கும். எல்லாத்துக்கும் நம்ம மனசுதான் காரணம். இருங்க இங்கேயே. உங்க பேத்திக்கும் இது புது இடம், தன்னந்தனியா விட்டுட்டு போகாதீங்க. அவளுக்கு இந்த இடம் பழகுற தட்டிக்குமாவது கூட இருந்துட்டு போங்கம்மா.
அப்படி சொல்றீங்களா? பெரியவங்க, அதுக்கு மேலே நானும் தட்ட முடியாது. சரிங்க இருக்கேன்.
உங்களை விடையாம்மா நான் பெரியவன்.
சரிங்க, நீங்கள் சொன்னால் கேட்டுக்கிறேன், இருக்கேன். பிள்ளைக்கு இடம் பழகம் தட்டிக்கும் நான் இங்கே இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம். சுப்புவை தனியாக விட்டுட்டு போகிறோமேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். சார், அப்போ நான் போயிட்டு வரேன்.
சரிம்மா, கொண்டு வந்து விடலான்னு பார்த்தேன். வீட்டுக்காரர் வர்றதா சொல்றீங்கல்ல. சரிம்மா, போயிட்டு வாமா.
சுப்பு போயிட்டு வரேன், சொன்னதெல்லாம் ஞாபகத்தில் வச்சுக்கோ.
ம் சரி.
சரி, அப்போ எல்லாரும் இருங்க, நான் போயிட்டு வரேன்.
சரிம்மா, நீங்க பிள்ளைகிட்ட பேசிட்டு அடுத்து என்ன செய்யணுமோ ஏற்பாடு எல்லாம் பண்ணி விடுங்க. நானும் ஒரு வாரமா ஓடி ஆடி வேலை பார்த்தது உடம்பெல்லாம் ரொம்ப அசதியா இருக்கு. போய் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
ஆ சரிங்க ஐயா, நீங்கள் போங்க, நாங்கள் பார்த்துக்குறோம்.
உங்கள் வீட்டு ஆளுங்க எல்லாரும் நல்ல மனுஷங்களா இருக்காங்க சுப்பு. ம், உன் கிறுக்கு புத்தியால இவ்வளவு நல்ல வாழ்க்கையை இழக்க தெரிஞ்ச பாத்தியா? இந்த மாதிரி அனுசரித்து போகிற உறவுகள்லாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். உனக்கு அது கிடைச்சிருக்கு, தக்க வச்சுக்கிட பாரு. சரி ஆத்தா. கண்டதை மனசுல போட்டு நினச்சிக்கிட்டு உன் புருஷனை அனுசரித்து போகாம விட்டுறாத. அவர் மனசு கோணாம நடந்துக்கோ. என்ன நீ மனசுல ஆசைப்பட்டது சரியானதா இருந்திருந்தா ஆத்தாலே உனக்கு அதை செஞ்சு கொடுத்துருந்துருப்பேன், அமைச்சு கொடுத்துருந்துருப்பேன் அந்த வாழ்க்கையை. ஆனால் நீ ஆசைப்பட்டது தப்பான வாழ்க்கை, அதனால தான் அதை வேண்டான்னு சொல்லிட்டேன். அதை புரிஞ்சுக்கிடணும் நீ. அதுக்காக ஆத்தா மேலே கோவப்பட்டுக்கிட்டுலாம் இருக்கக்கூடாது என்ன? சரி சரி வா. அம்மா உன் நாத்தனார் எங்க? தெரியல, அவங்க தான் எனக்கு இந்த நகையெல்லாம் போட்டு விட்டாங்க மாமா கொடுத்ததா சொல்லி. அதுக்கப்புறம் அலங்காரம்லாம் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் அப்புறமா வர்றேன்னு சொல்லிட்டு போனாங்க, இன்னும் காணும். சரி, அந்த பிள்ளைக்கு 1008 வேலை இருக்கும், ஃப்ரெண்ட்ஸ் பிள்ளைகள்லாம் வேற வந்திருந்தாங்க. சரி பார்க்கட்டும், வா நம்ம போவோம். நீ சொல்றது எல்லாமே உண்மைன்னா உனக்கே தெரியாம உன் காருக்குள்ள அந்த ஹிப் செயின் எப்படி வந்துச்சு? உண்மையை சொல்லன்னா நீ ஃபாரின்ல இருந்து வந்ததுக்கு மறுநாள் அந்த ஆடி காரை எடுத்துட்டு மதுரைக்கு உன் ஃப்ரெண்ட்ஸை பார்த்துட்டு வரேன்ட்டு போனேன். ஆனா அன்னையில இருந்து இப்போ வரைக்கும் அந்த காரை அதுக்கப்புறம் நீ தொடவே இல்லை. இப்போ அந்த காருக்குள்ள இந்த செயின் கிடக்குதுன்னா அப்போ என்ன நடந்தது அன்னைக்கு? அந்த ஹிப் செயின் என் சாக்லேட்டோட அத்தை பொண்ணோடது. உன் காருக்குள்ள அது எப்படி வந்தது? ஏங்க
வா வா சுப்புலட்சுமி, வா உட்காரு.
இதை வாங்கிக்கோங்க.
பாலா?
ம், ஆத்தா கொடுத்து விட்டுச்சு.
சரி அதெல்லாம் இருக்கட்டும், வா வந்து உட்காரு வா.
இல்லை, நான் உங்ககிட்ட ஒன்று பேசணும்.
பேசலாம், நிறைய பேசலாம், உட்காந்து பேசலாம், வா உட்காரு.
இல்லை, உட்கார்றதுக்கு முன்னாடியே பேசணும்.
ஓ, நின்றுக்கிட்டே பேசணுமா? சரி பேசு.
ஆ, நான் கல்யாணத்துக்கு முன்னாடியே உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன்.
எது, உன்னோட லவ் மேட்டரா?
ம்.
அதை பற்றி இப்போ என்ன பேச போற?
இல்லை, அதையெல்லாம் நான் மறக்கணும், அதிலிருந்து வெளியே வரணும், புது வாழ்க்கையில் நான் பொருந்தணும். அது வரைக்கும் எனக்கு கொஞ்சம் டைம் வேணும்.
வெரி குட், இதை நானே உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். ஆனால் டைம் எதுக்கு?
இல்லை, அதிலிருந்து வெளியே வராமல் நான் உங்கள் கூட சந்தோஷமாக இருக்க முடியாதுல்ல, அது சரிப்பட்டு வராது.
ஸோ என்ன சொல்ல வர்ற?
இல்லை இல்லை, கோவப்படாதீங்க, கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. அது நான் மறந்துடுவேன், மறக்க ட்ரை பண்ணுறேன், மறந்துடுவேன். அதுக்கு எனக்கு கொஞ்சம் மட்டும் டைம் வேணும். கொஞ்சம் கொஞ்சம்.
கொஞ்சம்னா எவ்வளோ நாள்?
ஒரு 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 மாதம்.
ஓ, ஒரு மாசத்துல அவரை மறந்துடுவ, அவ்வளோதான் உன்னோட காதல், அப்படியா?
இல்லைங்க, அப்படி இல்லை, அப்படி இல்லைங்க.
அப்புறம் வேற எப்படி?
இல்லை, எனக்கு அதையெல்லாம் மறக்கிறதுக்கு கொஞ்சமாவது டைம் வேணும். இப்போ நான் இனிமேல் அந்த பக்கமே போக மாட்டேன், எங்கள் ஆத்தா வீட்டு பக்கமே போக மாட்டேன். இங்கேயே தான் இருப்பேன். ஆத்தாவை வேணா இங்கே வந்து பார்த்துக்க சொல்லிக்கலாம். நான் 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 முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக மறக்க பார்க்குறேன்.
இந்த கதையெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல. ஆக்சுவலி இன்னைக்கு எனக்குமே மூட் அவுட் தான். எனக்குமே இந்த விஷயத்துல விருப்பம் இல்லை. அதனால நானும் உன்னை கம்பல் பண்ண மாட்டேன் இன்னைக்கு மட்டும். ஆனால் நாளைக்கு நான் நார்மல் ஆயிடுவேன், நீயும் ரெடியா இரு. அந்த கிழவனை மனசுல வச்சுக்கிட்டோ இல்லை அந்த கிழவனை மறக்கணுங்கிறதுக்காகவோ என்ன தள்ளி வைக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்காது. நீ மறந்து தான் ஆகணும் சுப்புலட்சுமி. உனக்கு ஒரு நாள் தான் டைம், நாளைக்கு ரெடியா இரு, அவ்வளோதான் சொல்லுவேன். இன்னைக்கு குட் நைட், தூங்கு.